திமுக என்கிற தீயசக்திய அவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் பணத்தை கொடுத்து வாக்குகளை விளைக்கு வாங்குகிற முயற்சியெல்லாம் தடுக்குகின்ற விதமாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அங்க பாமகவின் வெற்றி வேட்பாளர் அன்புமணி போட்டியிடுகிறார் என்டிஏ கூட்டணியைச் சேர்ந்த அனைவரும் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் அங்கு கடினமாக உழைத்து

அது இன்னொரு கட்சி பயந்துட்டு பின்வாங்கன்னா அதுக்காக என்ன பண்ண முடியும் அவங்களை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தா நிறுத்த முடியாது வேட்பாளர் புரியல ஒருதலை பிரச்சனை நாலு கட்சி ஒன்று நின்னா நீங்க ஒரு கட்சி நின்னா நீங்க சொல்றது ஒருதலை பிரச்சனை இப்ப இது மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு ஒரு பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலில் என்டிஏ கூட்டணி எழுத்து நிற்கிறோம் அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்டாலின் சொல்லியிருக்காரு நான் அந்த நாற்பதுக்கு நாற்பது எம்பி வச்சுருக்காங்க நான் பாராளுமன்றத்தில் போனா எங்கள் அம்பி எங்கள் எம்பிகள் வந்து வாயால் வட சொல்ல மாட்டாங்க ஆணவத்தை எங்கள் வா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ரொம்ப பேசலா திமுக கடந்த போன அஞ்சு வருஷம் திமுக முப்பத்தி ஏழு எம்பிக்களே ரொம்ப இருந்தாங்க தமிழ்நாட்டு பிரச்சனைகளை என்ன அவங்களால சால்வ் பண்ண முடியுது இப்ப அவங்க கூட்டணி கட்சி ஆகிய காங்கிரஸ் தான் கர்நாடகாவில் ஆட்சி செய்கிறாங்க தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனை காவிரி பிரச்சனை பல மாவட்டங்களில் குடிநீர் பிரச்சனை அது மாதிரி தமிழ்நாட்டு டெல்டாவுடைய பிரதான காவிரி டெல்டா பகுதியில் காவிரி பாசன பகுதியில் விவசாயத்தை கடுமையாக பாதிக்கிற மாதிரி அவங்க நடுவர் மன்ற தீர்ப்புப்படி மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய தண்ணீரையும் கொடுக்கறதில்ல குறைக்கு மேகதாட்டில் அணை முதலமைச்சர்லாம் கர்நாடகாவில் அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கணும்னு அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்காங்க அவர் காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி மூலம் அந்த முதலமைச்சரே துணை முதலமைச்சரை கர்நாடக அரசாங்கத்தை நிர்பந்தித்து நமது உரிமைகளை பெற்றுத்தருவதற்கு அவர் எந்த முயற்சியும் எடுக்கல இப்போ கூட பாருங்க மேட்டூர் அணையில் நீர் திறக்கல ஜூன் பண்ணுறதுக்கு இருப்பாங்க இவங்க எந்தவித முயற்சியும் எடுக்கல நாற்பது தொகுதியில் அவங்களுக்கு தெரியும் பலநாயகம் ஒன்று இருக்கு ஏழை எளிய மக்களை ஐநூறு ஆயிரம் முன்னூறுன்னு கொடுத்து ஏழை எளிய மக்கள் அதற்கு பலியாகிறார்கள் அதனால தான் அவர் வெற்றி இது ஒன்றும் ஒரு நேர்மையான வெற்றி இல்லை இது ஒரு தவறான ஒரு முறையில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஏழை எளிய மக்களை தினக்கூலிகளாக உள்ளவர்களை வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் பணத்தை கொடுத்துட்டு நாங்கள்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்கோம் அது மாதிரி அது மாத்திர இல்லை மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம் நீங்கள் ஓட்டு போலன்னா அதெல்லாம் நிறுத்திடுவேன்னு நான் போட்டிக்கிட்ட தேனி தொகுதி மாத்திரம் இல்லை பல இடங்களில் பல கிராமங்களில் பல ஊர்களில் மக்களை மிரட்டி இருக்கிறார் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஊடகத்தில் அதே மாதிரி இந்த வெற்றிங்கிறது ஒரு பலநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி தான் இதே மாதிரி தான் அவங்க ஏற்கனவே இது மாதிரி வெற்றி பெற்றுட்டு அடுத்த தேர்தலில் மண்ணை கவிதை தெரியும் இது சட்டமன்ற பொதுத் தேர்தல் வரும்போது இந்த படத்தெல்லாம் மக்கள் பெருட்டு பெரிது பெரிதுபடுத்தப்பட்ட இப்போ ஆந்திராவில் பாருங்க அவர் மோகன் ரெட்டிக்கு எதிராக எப்படி மக்கள் அங்க ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஜெயிச்சாங்க இருபத்தி ஆறுல மண்ணை கவிடப்பாடி இந்த தேர்தல் இடைத்தேர்தல போட்டியிட வந்து என்ன சொல்லிட்டாங்க மேல் இடத்துல வந்த உத்தரவு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தல போட்டியிட

அங்கே விழுப்புரத்தில் நிறைய ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுத்து நிறைய செலவு பண்ணி அறுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க நிக்கலையே ஏன்னா இந்த தேர்தலில் அவங்களால அது முடியாது அப்படிங்கிற பயம் ஆனால் அவரு என்ன சொல்ற பழனிசாமி தேர்தல் ஆணையத்து மேல பழி போடுறாரு ஆளுங்கட்சி இப்படி இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணாருங்க என்ன செய்து வெற்றி பெற்றார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் பழனிசாமி என்ன செஞ்சாரோ அதான் திமுக ஈரோடு கிழக்கில் செஞ்சாங்க இவர் வந்து தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக சும்மா கை கட்டிட்டு அப்படியே காந்தியா மாறிடுவாங்க எல்லாம் இதே தான் இருக்கும் அப்பயும் இதே தேர்தல் ஆணையம் தானே இருக்கும் அப்ப என்ன சிலோன்ல இருந்து வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா இல்ல பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா இல்ல ஐநா சபை ஸ்பெஷலா ஒரு தேர்தல் ஆணையத்தை நியமிக்க போதா அவங்களுக்கு தெரியும் தேர்தல் என்னன்னா இந்த போட்டி திமுக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்குமான தேர்தலாக மாறிடும் இன்னொன்னு அங்க பாமகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணுவாங்கன்னு தெரியும் அதனால பயந்துகிட்டு அவங்க குடமுதுகிட்டு ஓடி இருக்கிறாங்க இதுக்கு என்ன காரணம் சொல்லலாம் இன்னொன்னு பல இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் தப்பு தப்பா சொல்றாரு ஊடகங்கள்லாம் எங்களை கேள்வி கேட்கறீங்க ஏன் பள்ளிச்சாமிய கேட்க மாட்டீங்க ஏற்கனவே பத்தொன்பது சதவீதம் வாங்கினோம் இப்ப அதை விட கூடன்னு பொய் சொல்றாரு ஏற்கனவே முப்பத்தி மூணு இருபது தொகுதிகளில் பத்தொன்பது சதவீதம் வாங்கினாங்க ஆனா அப்ப அந்த இருபது தொகுதிகள்லயும் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருக்க முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே இப்போ அந்த இருபது தொகுதிகளை நீங்கள் போன பத்தொன்பது தேர்தலில் அவங்க போட்டியிட்ட இருபது தொகுதிகளை நீங்கள் இப்போ வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு சதவீதம் வாக்கு சரிஞ்சிருக்கு இதுதான் உண்மை இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அது மாதிரி ஒரு சதவீதங்கிறது இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று வாங்கி ஓட்டு அவர்கள் எவ்வளவோ பண பலத்தாடை எவ்வளவோ அவர்களும் ரெட்டைலையை காட்டி மக்களை ஏமாற்றலாம் நினைச்சாங்க எப்படி திமுக பணநாயகத்தின் மூலம் முன்னூறு ஐநூறு ஆயிரன்னு கொடுத்து ஜெயித்தாங்களோ அது மாதிரி இவங்களும் நிறைய பணம் கொடுத்து நிறையா தொகுதிகளில் அவங்க டெபாசிட் கலையாக இருக்க உங்களுக்கு தெரியும் தேனியில் நான் ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்கல அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் அங்கே திமுக ஐநூறுரூவா முந்நூறுரூவா மறுபடியும் இரநூறு முந்நூறுன்னு கொடுத்து தான் இந்த வெற்றியை பெற்றிருக்க முடியுது அங்கே ஏடிபிக்கே டெபாசிட் போயிருக்கு இங்கே உங்கள் தொகுதியில் சிவகங்கையில் நீங்கள் வந்து ஏடிபிக்க தப்பிச்சு ஒழிச்சு வந்திருக்கு போன தேர்தலில் அவங்க வாக்கிய போட்டு தெரியும் ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிருக்கு தென் மாநிலங்களில் தென் மாவட்டங்களில் எனக்கு தெரிந்த ஒம்பது தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு சேவை கடுமையாக செஞ்சிருக்கு பதினாலு பதினஞ்சு பெட்டையில இருந்தும் இன்றைக்கு தவறானவர்கள் கையில ரிட்டையர் ஆகி இருக்கிறதுனால மக்கள் அதை புரிந்து கொண்டு அவர்களை புறம் புறம் என் பார்வை வேறமா இருக்கு எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லாரும் ஒன்னு சேர போறீங்களா இல்ல வேற வாய்ப்பு சொல்லியிருக்காங்க நான் சொல்லிருக்காங்க பேசிட்டோம் அமமுகவின் நிலைப்பாடு கிளியரா சொல்லிட்டேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ன என்ன தொடங்கிய தெரியும் தெரியும் இருந்ததுன்னு உங்களுக்கு அந்த தொடங்கணும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அதே அதே காரணங்கள் தொடர்கிறது அதே பழனிசாமி இன்னும் சொல்ல போனா இன்னும் பதினேழை விட இன்னும் இப்பொழுது ஒரு அராஜகம் பிடித்த பழனிசாமியா பன்னீர்செல்வத்தை வெளியேற்றிவிட்டு தன்னிச்சையா போன தேர்தலில் போட்டிக்கிட்டு இப்பொழுதும் தேர்தலில் முடிவெடுத்து முடிவு எடுத்து உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் எவ்வளவு கும்பறி போயிருக்காங்கன்னு தெரியும் பழனிசாமிங்கிற தீய மனிதர் அதுல பொதுச் செயலாளர் வரைக்கும் அவர்களுடைய சேர்வது எப்படி சாத்தியமாகும் அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பதினேழு பதினெட்டுல இருந்த சூழ்நிலையும் காரணங்களும் அப்படியே இருக்கிற காரணத்தினால் நாங்கள் மீண்டும் ஒன்றி வார்த்தைக்கு இடமில்லை இன்னும் சொல்ல போனா அதிமுக உள்ள தொண்டர்கள் இருக்கிறது இது தலைவர் ஆரம்பிச்ச கட்சி அம்மாவுடைய கட்சின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதை விட்டுவிட்டு அவர்கள் சுய பரிசோதனை செய்தால் இன்றைக்கு பழனிசாமி தலைமை பொறுப்பை ஏற்று அந்த இயக்கம் எப்படி சரிவை சந்தித்து வருகிறது ரெட்டையரைங்கிற மாய சின்னம் எப்படி இன்றைக்கு பலவீனமாயிட்டு இருக்கிறதுலாம் அவங்க இல்ல தெரியாத மாதிரி கண்ண முடி நடிக்கிறாங்க அவர்கள் விழிக்காதவரை அவர்களெல்லாம் நல்ல முடிவு எடுக்காத வரை அவர்களோடு நாங்கள் சேருவது என்கிற வாதமே இல்ல கேள்வியோ நீங்கள் கேட்கிறது தவறு என்று நான்

இருபத்தி ஒன்னுல அங்க திமுக தான் ஜெயிச்சிச்சு அதனால ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க தான் ஆட்சி அமைச்சாங்க பதினொன்னுல பதினொரு எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியல தொண்ணூத்தி ஆறுல அவங்க மாபெரும் வெற்றி பெற்றாங்க ரெண்டாயிரத்தி ஒன்னுல அம்மா வந்து திமுக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொகுதியில் தான் ஜெயிச்சிச்சு அது மாதிரி ஒரு தேர்தலில் ரெண்டு தேர்தலில் ஜெயிச்சு வச்சு அவங்க அது இப்ப வந்து முன்ன இருந்த காரணங்களை விட அவங்க ஆட்சியில் இருந்து தூக்கி எறியப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கு இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் மாணவர்களை குறி வச்சு போதை மருந்து வியாபாரம் நடக்குது அவர்கள் இன்றைக்கு மக்கள் வந்து ஏதோ பாராளுமன்றத்தில் அவங்க வெற்றி பெற அது ஒரு அதுக்கு பின்பு ஒரு பெரிய மக்கள் முடிவெடுப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க திமுக எப்படி ஒரு நிலையை சந்திக்கும் என்று பாருங்க அதாவது சொல்றது நிறைய அரசியல் வல்லுநர்கள் நிறைய அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்கள் சொல்வது திமுகவிற்கு பழனிசாமி இருக்கிறது அவர் கன்வீனியா இருக்கு ஒரு அந்த கட்சி எதிர்கட்சியா இருக்கிறது தங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கும் அந்த கட்சி பலவீனமாக இருக்கு ரெட்டகரையை வைத்துக் கொண்டு அவர்கள் பண பலத்தை வைத்துக் கொண்டு ஏதாவது செய்வது எந்திய கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் அதனால நம்ம வந்து நமது இயக்கம் வலுவாக தெரிவதற்கு நிறைய வாக்கு அதனால பிரிவதனால் வாக்கு கிடைப்பதற்கு சாதகமாக இருக்குங்கிறதுனால பலரை அவர் தேர்தல் நேரத்தில் இருபத்தி ஒன்னு பேர் சொன்னாரு இந்த பழனிசாமி கும்பலை பத்தி என்ன சொன்னார் தெரியும் அவர் வந்து அவங்கள இன்றைக்கு திமுகவுடைய பி டிமா பழனிசாமி அவர்கள் செயல்படுகிறார்கள் இன்னும் சொல்ல போனா சிதம்பரம் அவர்கள் திசை திருப்புற மாதிரி சொல்றாரு திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்காக தான் பழனிசாமி தேர்தலே ஒதுங்கிருக்காரு தான் நாங்கள்லாம் நினைக்கிறோம்

வாழ்த்துக்கள் ஒரு கட்சி அது மாதிரி தேர்தலில் எட்டு சதவீதம் வாக்குகள் பெற்று வாழ்த்துக்கள் அவங்க மற்ற கட்சிகளை பாதிக்கும் அப்படிங்கிற சமூக ஒவ்வொரு தேர்தலும் வரட்டும் அதை அதை நான் நான் பற்றிலாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு நான் ஒரு பெரிய அரசியல் ஞானியோ ஜோதிடரோ இல்லை இருபத்தி ஆறு தேர்தலில் பார்த்தோம்